ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாசத்துல மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாசத்துல மாபெரும் ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஜோதிடத்தினுடைய பிதாமகன் ஆத்மகாரகன் சூரிய பகவான் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒளி தரக்கூடியவர். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலே சென்று நீச்சமடைய இருக்கிறார். உங்களுடைய கை ஓங்குகிறது, எதிரியினுடைய கை அப்படியே பலவீனம் அடைகிறது. சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாசத்துல ராசிநாதன் குரு பகவான் கடகத்திலே சென்று உச்சமடைந்து ராசியை பார்க்க போகிறார். ராசியும் ராசியிலே இருக்கக்கூடிய ஜென்மச்சனியும் ஒரே நேரத்தில் உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிறது. உண்மையில சொல்கிறேன், அற்புதமாக இருக்கிறது. இந்த உச்ச குருவின் பார்வையால, உச்ச குருவின் தொடர்பால ஒரே நேரத்துல 1, 5, 9, 11ஆம் இடங்கள் வலுவடைந்து இருக்கிறது. 10ஆம் அதிபதி உச்சமடைந்து 9ஆம் இடத்தையும் 9ஆம் அதிபதியையும் பார்க்க இருக்கிறார். தர்ம கர்மாதிபதி அமைப்புகள் செயல்பட இருக்கிறது. ஜென்மச்சனி காலத்துல மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட், டபுள் ஜாக்பாட் அடித்திருக்கிறது. சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ளலாம். ஜென்மச்சனியாக சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்து மீன ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்தை, துன்பங்களை, துயரங்களை தந்து கொண்டிருந்தவர், பாதிப்புகளை தந்து கொண்டிருந்தவர். இப்போது உச்சகுருவின் பார்வைக்குள் ஒரு சுபத்துவ சனியாக நல்லபடியாக செயல்பட போகிறார். ராசிநாதன் உச்சமடைந்து ராசியை பார்த்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், இந்த ஜென்மச்சனி காலத்துல இது போன்ற சுபத்துவமான அமைப்புகளால சனியால உங்களுக்கு ஏற்பட்ட கெடுதல்கள் எல்லாமே அப்படியே விலகும். பயம், பதட்டம், தோல்வி, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, மன அழுத்தம், இது போன்ற அமைப்புகள்ல நீங்கள் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருந்தால் இப்போது நீங்கள் அதிலிருந்து விடுபட முடியும். மறதி, சோம்பல், பிடிவாதத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு உற்சாகமான மனிதனாக செயல்பட முடியும். உச்சகுரு ராசியை பார்க்கிற போது, ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிற போது, சனி பகவான் நேரடியாக உச்சகுருவின் பார்வையில் செயல்படுகிற போது நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய முகமே ஆனந்தமான முகமாக, தேஜஸான முகமாக, ஒளி பொருந்திய முகமாக மாறப்போகிறது. இந்த உச்சகுருவின் பார்வை ஜென்ம சனியை சுபத்துவ சனியாக மாற்றிவிடும். ராசிநாதன் உச்சமடைந்து ராசியை பார்க்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். ஒரே நேரத்துல திரிகோணங்கள் எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. 1, 5, 9, 11ஆம் இடம் லாபஸ்தானம் எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கே சொந்தமான அற்புதமான மாதம். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லா நிலைகளிலும் ராசி உச்சகுருவின் பார்வைக்குள் வருகிற போது உங்களுக்கு எல்லாமே இயல்பாக பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே உயர்வடையும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும்.
நல்ல மனிதர்களுடைய சமூகத்துல நல்ல அங்கீகாரத்தோட உயர்ந்த மனிதர்கள், நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அந்த தொடர்பால ஆதாயங்களும் வெற்றிகளும் லாபங்களும் கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். ஐப்பசி மாசத்துல தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி நினைத்து, அதாவது ஜென்மச்சனியினுடைய ஆதிக்கத்துல சிக்கி கலக்கமடைந்து கொண்டு மன அழுத்தத்தில் இருந்தவர்கள் அதிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். கவலைப்பட வேண்டாம். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய புத்திர பாக்கியம், ஐந்தாம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியம் அற்புதமாக செயல்பட போகிறது. புத்தி கூர்மை செயல்படும். இதுவரைக்கும் சோம்பலாக மறதியாக இருந்த உணர்வுகள் எல்லாம் உற்சாகமாக நல்ல புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்பட போகிறீர்கள். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை செல்வம் இல்லை என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கரு உருவாகுதல், அதாவது கருவடைதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் நடக்கும். ஆண் வாரிசு கிடைப்பதற்கான அஸ்திவாரங்கள் எல்லாமே இப்போதே கிடைக்கும். மருத்துவத்தின் மூலம் குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும். அதாவது குழந்தைகள் பற்றிய கவலைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். குடும்பத்திற்கு வாரிசு கிடைப்பதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் அதில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய புத்தி கூர்மை, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குழந்தை அமைப்புகளை குறிக்கக்கூடிய இடம். அங்கே புத்திரகாரகர் குருவே சென்று உச்சமடைந்திருக்கிறார். உண்மையாக சொல்கிறேன், உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், கல்வியில சிறந்து விளங்க முடியும். அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒன்பதாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பாக்கியஸ்தானம், தந்தை, தந்தை வழி உறவுகளால எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் சென்று அப்படியே நீச்சம் அடைகிறார். எதிரிகளின் கொட்டம் அடங்கும், கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். அதாவது இயல்பாக எதிரிகள் உங்களை விட்டு அப்படியே விலகி விடுவார்கள். உங்களுடைய கை, உங்களுடைய பலம் அதிகரிக்க போகிறது. எதிரினுடைய பலம் அப்படியே பலவீனமாக போகிறது. நிச்சயமாக சொல்கிறேன், கடன், நோய், எதிர்ப்பு, ஒரு மனிதனுக்கு தேவையே இல்லாத ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு அமைப்புகளிலிருந்து நீங்கள் அப்படியே வெளிவந்து விட முடியும். கடன்களால, நோயால, எதிர்ப்பால அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் நோயிலிருந்து மீண்டு வர முடியும். ஆரோக்கியம் நோக்கி நகர முடியும். கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். எதிரிகளின் கொட்டம் அடங்கும், அல்லது எதிரிகளே உங்களுக்கு நண்பராக மாறி விடுவார்கள், அல்லது எதிரிகள் அப்படியே விலகி விடுவார்கள். எதிரிகளால இருந்த பயம், கலக்கம் எல்லாமே அப்படியே விலக போகிறது. ராசி உச்சகுருவின் பார்வைக்குள் இருக்கிறது. ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் ஜென்மச்சனியாக இருந்தாலும் உச்சகுருவின் பார்வைக்குள் வந்துவிட்டார். நிச்சயமாக ஐப்பசி மாசத்துல சனி பகவான் ஜென்மச்சனியாக வரிந்து கட்டிக்கொண்டு அப்படி ஒன்றும் கெடுதலை உங்களுக்கு செய்ய மாட்டார். 11ஆம் இடம் வலுத்திருக்கிறது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்கள், திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக திருமணம் நடப்பதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது அஷ்டம சனி காலங்கள்ல திருமணம் செய்கிற போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை பொருத்தங்களை பார்க்க வேண்டும், தசாபுத்திகளை பார்க்க வேண்டும், சற்று வலுவாக நீங்கள் அதை ஆராய வேண்டும். ஜென்மச்சனி காலத்துல ராசிநாதன் உச்சமடைந்து ராசியை உச்சகுரு பார்க்கிற போது, சனி பகவான உச்சகுருவின் பார்வைக்குள் இருக்கிற போது நிச்சயமாக சொல்கிறேன், திருமண வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக இரண்டாம் திருமணத்திற்காக, முதல் திருமணம் ஏதோ சில காரணங்களால் தடைப்பட்டு விட்டது, தோல்வி அடைந்து விட்டது. இரண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்குமான்னு இரண்டாவது வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபடியாக இரண்டாம் திருமண வாய்ப்புகள் வருகிறது. சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வாழ்க்கை நிலைக்கும்.
எது எப்படி இருந்தாலும் 1, 5, 9, 11ஆம் இடங்கள் வலுத்திருக்கிறது. குரு பகவான் ராசிநாதனை உச்சமடைந்திருக்கிறார். பொருளாதாரத்தில் இருந்த பைனான்சியலா இருந்த நெருக்கடிகள் எல்லாமே அப்படியே விலகும். மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகங்களை நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். வெளிநாடு சென்று படிக்க முடியும். மாணவர்கள் கல்வியிலேயே சிறந்து விளங்க முடியும். பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். வயதான பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது 7ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய கணவன் மனைவி, காதலன் காதலி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் வலுவடைந்திருக்கிற போது நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நல்ல மனிதர்கள் நண்பர்களாக கிடைப்பார்கள். உயர்ந்த மனிதர்களுடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட்ட நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைத்து அதனால லாபங்களும் வெற்றிகளும் அதிகரிக்கும். எது எப்படி இருந்தாலும் திரிகோணங்கள் வலுத்திருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். சனி பகவான் ஜென்ம சனியாக ஜென்மத்திலேயே இருந்து உங்களுக்கு அசௌகரியங்களை தந்து கொண்டிருந்தவர் குருவின் வீட்டுல உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிறார். சனி பகவான் வாலை சுருட்டி கொண்டு இருக்க போகிறார். சுபத்துவ சனியாக மாறி உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறார். அதாவது கடவுளுடைய கருணையும் அதிர்ஷ்டமும் ஒரே நேரத்தில் செயல்பட இருக்கிறது. சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் எப்படி இருக்கிறார், அவருடைய ஸ்கோர் என்ன, அவருடைய சட்பலம் என்ன, அதாவது சட்பலத்துல அவருடைய பார்வை பலம், திக் பலம், சேர்க்கை பலம், உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் குரு பகவான் என்ன மதிப்பெண்களை வாங்கி இருக்கிறார், இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது. அதாவது மீனராசி என்று சொல்கிற போது அங்கே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் புதன் திசையில் பிறந்திருப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் சனி திசையில் பிறந்திருப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் குரு திசையில் பிறந்திருப்பீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது? தசா புத்திகள் தான் உங்களுக்கு என்ன, அதாவது உங்களுக்கு என்ன நடக்கும் என்கின்ற சம்பவங்களை தீர்மானிக்கும். அதனால உங்களுடைய பிறந்த ஜாதகம் யோக ஜாதகமா இல்லையா, லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், இப்போது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, ராசிநாதன் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல வலுவோடு இருக்கிறாரா, இது போன்ற அமைப்புகளை எல்லாம் தொடர்பு படுத்தி கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாசத்துல ராசிநாதன் உச்சமடைந்து ராசியையும் பார்த்து ஜென்மச்சனியையும் பார்த்து சுபத்துவப்படுத்தி விட்டார். திரிகோணங்கள் வலுத்து விட்டது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காலத்துல இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு கைமேல எல்லா நற்பலன்களையும் கொண்டு வரும். ஆண்டவனை வணங்கிவிட்டு நல்ல முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.